தமிழ்நாட்டில் மின்சார பிரச்சனைகள் பொதுமக்கள் குறைகளை தீர்ப்பது சார்ந்து அரசு அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது மக்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு தகவலாகும். தமிழ்நாடு மின்சார வாரியம் ஆனது பல்வேறு காரணங்களினாலும் இரண்டு பிரிவுகளாக தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் மற்றும் பவர் ஜெனரேஷன் கார்ப்பரேஷன் என்று செயல்பட்டு வருகிறது. மேலும் தமிழ்நாடு மின் நுகர்வோர் மற்றும் மின்வாரியத்திற்கு இடையிலான சேவைகள் பலவற்றை அரசு தற்போது டிஜிட்டல் மயமாக்கியுள்ளதால் பெரும்பாலான பிரச்சனைகள் எளிதாகியுள்ளது. இருப்பினும் தமிழ்நாடு மின்சார வாரியம் ஆனது மக்களின் குறைகளை அதிவேகத்தில் தீர்க்க வேண்டும் என்று அரசு சார்பாக உத்தரவிட்டுள்ளது. அரசு தெரிவித்துள்ள அறிவிப்பின்படி பொதுமக்கள் புகார் கொடுத்த 2 மணி நேரத்திற்குள்ளாக புகார்களை சரி செய்ய வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மின் வயர்கள் தொடர்பான பிரச்சினை 5 மணி நேரத்திற்குள்ளும், டிரான்ஸ்பார்ம் பிரச்சினைகள் 10 மணி நேரத்திற்குள்ளும், புதிய மின்சார இணைப்புக்கான கோரிக்கைகளுக்கு 24 மணி நேரத்திற்குள் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.